Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் தமிழ் சிலபஸ் படி 9th தமிழில் உள்ள ஃபஸ்ட் லெசன்லேருந்து 9வது லெசன் வரை உள்ள அனைத்து கலைச்சொற்கள் அறிவோம் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லெசன் உருபன், மார்ஃபீம். உருபன்னா மார்ஃபீம். ஒலியன், ஒலியன்னா ஃபோனீம். ஒலியன் ஃபோனீம். ஒப்பிலக்கணம், கம்பேரிட்டிவ் கிராமர். ஒப்பிலக்கணம், கம்பேரிட்டிவ் கிராமர். ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, ஒப்பிடுதல்னா கம்பேரிட்டிவ், இலக்கணம்னா கிராமர். பேரகராதி, லெக்சிகன். பேரகராதினா லெக்சிகன். செகண்ட் லெசன் குமிழிக்கல், கோனிக்கல் ஸ்டோன். குமிழினா கோனிக்கல், கல்லுனா ஸ்டோன். நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர்னா வாட்டர், மேலாண்மைனா மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம், இரிகேஷன் டெக்னாலஜி. பாசனம்னா இரிகேஷன், தொழில்நுட்பம்னா டெக்னாலஜி. வெப்பமண்டலம், டிராபிக்கல் ஜோன். டிராபிக்கல்னா வெப்பம், மண்டலம்னா ஜோன். வெப்பமண்டலம், டிராபிக்கல் ஜோன். தேர்ட் லெசன் அகழாய்வு, எக்ஸ்கவேஷன். அகழாய்வுனா எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல், எபிகிராஃபி. கல்வெட்டியல்னா எபிகிராஃபி. நடுக்கல், ஹீரோ ஸ்டோன். நடுக்கல், ஹீரோ ஸ்டோன். வீரமரணம் அடைஞ்சவங்களுக்கு வைக்கக்கூடிய கல் தான் அந்த நடுக்கல். பண்பாட்டு குறியீடு, கல்ச்சுரல் சிம்பல். பண்பாட்டு குறியீடுனா கல்ச்சுரல் சிம்பல். பண்பாடுனா கல்ச்சுரல், குறியீடுனா சிம்பல். புடைப்புச் சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். புடைப்புச் சிற்பம், எம்போஸ்ட் ஸ்கல்ப்சர். புடைப்புனா எம்போஸ்ட், சிற்பம்னா ஸ்கல்ப்சர். பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன். பொறிப்புனா இன்ஸ்கிரிப்ஷன். ஃபோர்த் லெசன் ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கல். ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கல். ஏவுனா லான்ச், ஊர்தினா வெஹிக்கல். ஏதாவது ராக்கெட் இதெல்லாம் ஏவுறதுக்கு வச்சிருக்கக்கூடிய ஊர்தி தான். ஏவுகணை, மிசில். ஏவுகணைனா மிசில். கடல் மைல், நாட்டிக்கல் மைல். கடல் மைல்னா நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம், வீடியோ கான்ஃபரன்ஸ். காணொலி கூட்டம், வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம், டவுன்லோடு. பதிவிறக்கம்னா டவுன்லோடு. பயணியர் பெயர் பதிவு, பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. பயணியர்னா பேசஞ்சர், பெயர்னா நேம், பதிவுனா ரெக்கார்டு. மின்னணு கருவிகள், எலக்ட்ரானிக் டிவைசஸ். மின்னணு கருவிகள்னா எலக்ட்ரானிக் டிவைசஸ். மின்னணுனா எலக்ட்ரானிக், கருவிகள்னா டிவைசஸ்.
ஐந்தாவது லெசன் சமூக சீர்திருத்தவாதி, சோசியல் ரிஃபார்மர். சமூகம்னா சோசியல், சீர்திருத்தவாதினா ரிஃபார்மர். களர் நிலம், சாலின் சாயில். களர் நிலம்னா சாலின் சாயில். சாயில்னா நிலம், கலர்னா சாலின். தன்னார்வலர், வேலண்டியர். தன்னார்வலர்னா வேலண்டியர். சொற்றொடர், சென்டென்சஸ். சொற்றொடர்னா சென்டென்சஸ். ஆறாவது லெசன் குடைவரை கோவில், கேவ் டெம்பிள். குடைவரை கோவில்னா கேவ் டெம்பிள். குடைவரைனா கேவ், கோவில்னா டெம்பிள். கருவூலம், ட்ரெஸ்ஸரி. கருவூலம், ட்ரெஸ்ஸரி. மதிப்புறு முனைவர், ஹோனோரரி டாக்டரேட். மதிப்புறு முனைவர்னா ஹோனரரி டாக்டரேட். மதிப்புறுனா ஹோனரரி, முனைவர்னா டாக்டரேட். மெல்லிசை, மெலடி. மெல்லிசைனா மெலடி. மெலடி சாங்லாம் கேட்போம்ல, அதுதான். ஆவண குறும்படம், டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபில்ம். ஆவண குறும்படம், டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபில்ம். ஆவணம்னா டாக்குமெண்ட், குறும்படம்னா ஷார்ட் ஃபில்ம். புணர்ச்சி, காம்பினேஷன். புணர்ச்சினா காம்பினேஷன். ஏழாவது லெசன் இந்திய தேசிய இராணுவம், இந்தியன் நேஷனல் ஆர்மி. இந்திய தேசிய இராணுவம்னா இந்தியன் நேஷனல் ஆர்மி. பண்டமாற்று முறை, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். பண்டமாற்று முறை, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். பண்டமாற்றுனா பண்டம்னா கமாடிட்டி, மாற்று முறைனா எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிச்சாறு, வெஜிடபிள் சூப். காய்கறி வடிச்சாறு, வெஜிடபிள் சூப். செவ்வியல் இலக்கியம், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்வியல் இலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்வியல்னா கிளாசிக்கல், இலக்கியம்னா லிட்ரேச்சர். கரும்புச்சாறு, சுகர்கேன் ஜூஸ். கரும்புனா சுகர்கேன், சாறு ஜூஸ். எட்டாவது லெசன் எழுத்து சீர்திருத்தம், ரிஃபார்மிங் the letter. எழுத்து சீர்திருத்தம், ரிஃபார்மிங் the letters. எழுத்துனா the letters, சீர்திருத்தம் ரிஃபார்மிங். எழுத்துரு ஃபாண்ட். எழுத்துருனா ஃபாண்ட். மெய்யியல் தத்துவம், ஃபிலாசபி. மெய்யியல் தத்துவம்னா ஃபிலாசபி. அசை, சிலபிள். அசைனா சிலபிள். இயைபு தொடை, ரைம். இயைபு தொடைனா ரைம். ஒன்பதாவது லெசன் மனிதம், ஹியூமானி. மனிதம் ஹியூமானி. மனிதன்னா ஹியூமன் வரும்.
ஆளுமை பெர்சனாலிட்டி. ஆளுமைனா பெர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி. பண்பாட்டுக் கழகம்னா கல்ச்சுரல் அகாடமி. பண்பாடுனா கல்ச்சுரல், கழகம்னா அகாடமி. கட்டிலா கவிதை ஃப்ரீ வெர்ஸ். கட்டிலா கவிதைனா ஃப்ரீ வெர்ஸ். கவிதைனா வெர்ஸ், கட்டிலானா ஃப்ரீ. உவமை அணி சிமிலி. உவமை அணினா சிமிலி. உருவக அணி மெட்டாஃபர். உருவக அணினா மெட்டாஃபர். நைன்த் லெசனில் உள்ள கலைச்சொற்கள் அனைத்தும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு லெசனையும் படிக்கும்போது கலைச்சொற்களையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.